அம்மா, தாத்தா வர்றாரு. எப்படா வர்றாரு? குச்சியை இப்படி ஓடிக்கிட்டு கோண கால இழுத்துக்கிட்டு வர்றாரு. எந்த நேரத்துல உன்னை பெத்தேனே தெரியல. ஆட்டோல வர்றாரா பஸ்ல வர்றாரான்னு கேட்டா நக்கலா பதில் சொல்றியா? மரியாதை இங்க இருந்து ஓடிரு. ஏங்க?
என்னடி?
சீக்கிரமா போய் நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டு வாங்க. அப்படியே பிராய்லர் கோழியும் ஒரு அரை கிலோ எடுத்துட்டு வாங்க. சிக்கன் 65 பண்ண யூஸ் ஆகும்.
சரி சரி போறேன்.
சீக்கிரம் கிளம்பி போங்க.
என்னக்கா, யாரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
எங்க அப்பா வாராராமடி, மணி சொன்னேன். அதான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், ஆளை காணோம்.
உங்க அப்பா வர்றாரா? ஆஹா, ஊர்ல இருந்து வர்றவரு மாங்காய் சப்போட்டான்னு எல்லாம் எடுத்துக்கிட்டு வருவாரே. அக்கா கூடவே போனா நமக்கு 2-3 காய் கிடைக்கும்.
சரிடி, அப்படியே நான் போய் பாத்துட்டு வரேன். எங்கிட்டு வராரோ, வழி தெரியுதா தெரியலையோ தெரியல.
அக்கா அக்கா நானும் வர்றேன்.
நீ எதுக்கு?
நம்ம அப்பாக்கா மூட்டை முடிச்செல்லாம் தூக்கிட்டு வரவாது வரேனே.
சரி வந்து தோல. எங்கடி எங்க அப்பாவை காணோம்?
ஏக்கா போன் போடுங்கக்கா.
சரி போடுறேன் போரு. ஹலோ அப்பா.
சொல்லுமா, என்ன விஷயம்?
எங்கப்பா இருக்கீங்க?
நம்ம வீட்டுல தான் இருக்கேன்.
வீட்ல இருக்கீங்களா? அப்ப என்னைய பார்க்க நீங்க ஊருக்கு வரலையா?
நான் எப்ப வர்றேன்னு உன்கிட்ட சொன்னேன். தோட்டம் தரவ பார்க்கணும், அப்புறம் இதையெல்லாம் விட்டுட்டு உன்னை பார்க்க வந்தா என் பொழப்பு என்ன ஆகுறது?
அப்படியா? சரி, நான் போனை வைக்கிறேன்.
என்னக்கா?
எங்க அப்பா ஊர்ல தாண்டி இருக்காராம், இங்க வரவே இல்ல. அப்புறம் ஏன் இந்த மணி பைய பொய் சொன்னான்னு தெரியல. வீட்டுக்கு போய் இருக்கு அவனுக்கு.
அக்கா ரெண்டு பேரும் ஜோக்கா இருக்காளுக.
அமுசு, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரேன். அந்த தாடிக்காரே நம்மளையே உத்து உத்து பாத்துக்கிட்டு இருக்காண்டி. வாடி போய் என்னான்னு கேப்போம்.
எதுக்கு பக்கத்துல வர்றாளுக? போச்சு, மாட்டிக்கிட்டேன்னா வெளுத்து புடுவாளுக.
யோ,
யாருமா?
இவ்வளவு நேரம் எங்களை உத்து பாத்துக்கிட்டு இருந்தியே, யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா பாத்துக்கிட்டு இருந்த?
அதானே குள்ள பயலே.
பாருங்கம்மா, நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
பொய்ய பாத்தீங்களாக்கா? நீ பார்த்தத நாங்க 2 பேரும் பார்த்தோம். இல்லங்கிற நீ என்ன குருடா?
ஆ, உண்மைய சொல்ல போனா நான் ஒரு குருட்டு பையதான்.
நிஜமாலுமா?
ஆமா.
நம்ப முடியலையே. நீ குருடேன்னு எங்களுக்கு நிரூபிச்சுட்டு போ.
நான் தான் சொல்றேனம்மா, நான் ஒரு குருடேன்னு. அது போதாது.
போதாது, நீ குருடேன்னு எங்களுக்கு நிரூபிச்சுட்டு போ.
எப்படிமா நான் நிரூபிக்கிறது? எனக்கு ஒன்னும் புரியல.
லீலாக்கா, பேசாட்டுக்கு இவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம். கண்ணை டெஸ்ட் எடுத்து பார்த்தா டாக்டர்களே சொல்ல போறாங்க.
காசு யாரு நீ குடுக்கறியாடி?
நீங்க தான் கொடுக்கணும்.
என் மாமியாக்காரியே காலு வலின்னு ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்ன வரைக்கும் அவளை ஆஸ்பத்திரி பக்கம் நான் கூட்டிட்டு போகல. எவனோ ஒருத்தனுக்கு டெஸ்ட் பண்ண என் காசை போட்டு கூட்டிட்டு போகணுமாக்கும். ரொம்ப அவசியம் பாரு எனக்கு.
சரிங்கம்மா, நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் அப்படியே போறேன்.
நகர்ந்த காலை வெட்டி போடுவேன். நீ குருடேன்னு எங்களுக்கு நிரூபிச்சுட்டு போன்னு சொன்னேன்ல.
சரிம்மா, நான் நிரூபிச்சுட்டா இங்கிருந்து போலாம்ல?
ஆ,
அதோ தூரத்துல அங்க ஒரு பைக் தெரியுதுல்ல?
ஆமா, அமகா பைக்கு.
அது அமகா இல்லம்மா, யமஹா.
ஆ, நீ விஷயத்துக்கு வா.
அந்த பைக்குக்கு பின்னாடி ஒரு சைக்கிள் நிக்குதுல்ல?
ஆமா ஆமா, ரோஸ் கலர் சைக்கிள், லேடிஸ் சைக்கிள தானே சொல்ற?
ஆமாம்மா, அந்த சைக்கிள் என் கண்ணுக்கு தெரியல. இப்போ ஒத்துக்கிறீங்களா நான் குருடேன் தானு?
யோ, நிஜமாவே அந்த சைக்கிள் உன் கண்ணுக்கு தெரியலையா?
சத்தியமா தெரியலம்மா.
உண்மையாவேவா தெரியல?
ஏண்டி, அவர்தான் தெரியல தெரியலங்கறாருல, சும்மா எதுக்கு அவரை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த சைக்கிள் உங்க கண்ணுக்கு தெரியலனா அப்ப நீங்க குருடன் தான், நான் ஒத்துக்கிறேன்.
ரொம்ப நல்லதுமா, நான் வர்றேன்.
போங்க போங்க, பார்த்து சூதானமா போங்க. என்ன
சரிம்மா, நான் வர்றேன்.
பாவண்டி அம்சு, ஒரு குருடனை போய் சந்தேகப்பட்டுட்டான். ஏண்டி, சைக்கிள் தெரியல ஓகே, குருடனுக்கு பைக் மட்டும் எப்படி தெரிஞ்சது? குருடன்னா எதுவுமே இல்ல தெரியாது.
அட ஆமாக்கா.
என்ன ஆமக்கா ஓமக்கான்னு இத முன்னாடியே சொல்ல மாட்டியா? நான் தான் வயசானவ, நீ இளஞ்சிட்டாட்ட இன்னும் ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு திரியிற. கொஞ்சம் முன்னாடியே சொன்னாதான் என்ன? ஏமாத்திட்டு போயிட்டான் பாரு. இன்னைக்கு காலையில இருந்து எல்லாத்துக்கிட்டையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கேன். மொத நான் வீட்டுக்கு போய் இந்த மணி பையல என்னன்னு கேக்குறேன். டேய் மணி, தாத்தா வராருன்னு சொன்ன? ஆமாம்மா. அவரு ஊர்லயே தான் இருக்காராம். நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். எதுக்குடா போய் சொன்ன? ஆமா, பக்கத்து வீட்டு தாத்தா வந்தாரு, அததான் நான் சொன்னேன். பெத்தவ என்கிட்டயே நக்கலா? அம்மா அம்மா சாரிம்மா, கோழி குழம்பு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சா, அதான் அப்படி போய் சொன்னேன். தாத்தா வராருன்னு சொன்னா நீ வகை வகையா செய்வேன்னு தாம்மா பொய் சொன்னேன். என்ன அடிக்காதம்மா. அப்ப கறிக்கு ஆசைப்பட்டுத்தேன் பொய் சொன்னியா? போய் தொலை. இந்த தடவை விட்டுட்டேன், இன்னொரு தடவை இப்படி பண்ண தூக்கி கயித்துல தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை.
வா மாதவா, பார்த்து நாளாச்சு. ஆமா மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என் தங்கச்சி எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க. அவளையும் வரும்போது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. நானும் அவளை பார்த்து நாளாச்சு. அம்மாவுக்கு இப்போ உடம்பு சரியில்லைல, அதான் கூட்டிட்டு வர முடியல. அதுவும் சரிதானப்பா. மாமா, நீங்க வேணா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாசம் தங்கிட்டு போங்க. இல்லப்பா, எனக்கும் வயசாகுது, ஆஸ்பத்திரிக்கு வேற போக வேண்டிய வேலை இருக்கு. அதே போல டிராவல் பண்ணி போறது ரொம்ப டயர்ட் ஆயிருது. அதான் நான் இப்போல்லாம் எங்கேயும் போறதில்ல.
ரோசாலிக்கு உடம்பு சரியானதும் நீ ஏன் அவளை ஒரு தடவை இங்க கூட்டிக்கிட்டு வா. கண்டிப்பா மாமா, கூட்டிட்டு வர்றேன். அம்மா பிரீத்திகா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
கார்த்திக் எப்படி இருக்க? பார்த்தா தெரியல, ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க, ரெண்டு பேரும் டிராவல் பண்ணி டயர்டா இருப்பீங்க. உங்க ரூமை காமிக்கிறேன் வாங்க. இல்ல கார்த்திக், நான் இப்போவே கிளம்புறேன். என்னப்பா இது, வந்த உடனே கிளம்புறேங்கிற? வேலை இருக்கு மாமா. பிரீத்திகாவை உடனுன்னு தான் நான் வந்தேன். அப்பாவால தனியா சமாளிக்க முடியாது, நான் போனாதான் கரெக்டா இருக்கும். நான் கிளம்புறேன் மாமா. சரி, காஃபியாவது குடிச்சிட்டு போ. 10 நிமிஷத்துல எல்லாம் எதுவும் ஆயிராது. சரிங்க மாமா. பிரீத்திகா நீ வா, நான் உனக்கு வீடை சுத்தி காமிக்கிறேன். சின்ன வயசுல இருந்தா அதே வீடு தானே, இதுல சுத்தி காமிக்க என்ன இருக்கு? பிரீத்திகா சின்ன வயசுல நிறைய தடவை இந்த வீட்டை பார்த்திருக்கால்ல? ஆமா, ஆனா இப்போ நிறைய சேஞ்ச் பண்ணிருக்கோம், அதான். அப்படியா, சரி சரி, போ பிரீத்திகா, போய் வீட்டை சுத்தி பார்த்துட்டு வா.
சரிண்ணா, வா கார்த்திக் போலாம்.
இதுதான் என்னோட ரூம். உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு ஏதாவது பிடிக்கலன்னா சொல்லு, உனக்கு ஏத்த மாதிரி மாத்திடுறேன்.
கார்த்திக், இது உன்னோட ரூம். உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதும். எனக்கு ஏன் பிடிக்கணும்?
இனி இது நம்மளோட ரூம்.
என்ன?
அது இனி நீயும் இந்த வீட்டுல தானே பிரீத்திகா இருக்க போற. இருக்கிறதுலே இந்த ரூம் தான் ரொம்ப பெருசு. இங்க லேப்டாப், உனக்கு படிக்க தேவையான புக்ஸ்னு எல்லாம் இருக்கு. நீ இந்த ரூமை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். அதனாலதான் நம்ம ரூம்னு சொன்னேன்.
ஓ அப்படியா? ஆனா கார்த்திக், இந்த ரூம் எனக்கு தேவைப்படாது. ஏன்னா நான் ஹாஸ்டலுக்கு போக போறேன்.
என்ன சொல்ற?
வேலை கிடைச்சிருச்சுன்னா அம்மா என்ன ஹாஸ்டல்ல தான் தங்க சொல்லியிருக்காங்க.
ஏன் பிரீத்திகா, இதுவும் உன் வீடு மாதிரி தானே? நம்ம வீடு இங்க இருக்கும்போது நீ ஏன் ஹாஸ்டலுக்கு போகணும்?
எனக்கு ஹாஸ்டல்ல இருக்க தான் கம்ஃபர்டபுளா இருக்கும் கார்த்திக். நான் ஹாஸ்டலுக்கே போய்க்கிறேன்.
நான் வேணா அத்தை கிட்ட பேசட்டுமா?
வேணாம் வேணாம், ஹாஸ்டல்ல தங்குறது தான் எனக்கும் வசதியா இருக்கும்.
அப்படியா, சரி. அப்புறம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னா நானே உன்னை ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுட்டு வர்றேன். சாட்டர்டே சண்டேல நம்ம எங்கேயாவது ஊர் சுத்தலாம்.
சரி சரி, நானும் சென்னையை சுத்தி பார்த்ததில்ல, பார்க்கலாம். சரி கார்த்திக், நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ. ச்சே, பிரீத்திகா இங்கேயே இருந்தா அவ கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவளை பத்தி புரிஞ்சுக்கலாம். என்னையும் அவ புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்போ என்னடானா ஹாஸ்டலுக்கு போறேங்கிறா. நமக்கு முன்னாடி வேற யாராவது பிரீத்திகா கிட்ட லவ் சொல்லிட்டா? பெசாட்டுக்கு இப்பவே போய் நம்ம லவ் சொல்லிடலாமா? வேணாம் வேணாம், ஒருவேளை அவளுக்கு என்ன பிடிக்கலனா கொஞ்ச நாள் பழகுவோம், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம். ச்சே, லவ் பண்றதுல பிரச்சனை வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்க ஆரம்பத்திலேயே பிரச்சனையாவில இருக்கு.
கார்த்திக், டேய் விஜய், என்னடா ரொம்ப நாள் ஆளையே காணோம், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்ட்ட. ஃபேமிலியில ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் எடுக்க முடியல. பரவாயில்ல விடு, அதான் வந்துட்டீல. நீ இல்லாம ரொம்ப போர் அடிச்சதுடா, அதான் நான் வந்துட்டேன்ல. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. என்ன விஷயம்? என் அத்தை பொண்ணு நம்ம கம்பெனிக்கே இன்டர்வியூக்கு வந்திருக்கா. ஓ, அத்தை பொண்ணா? அப்போ லவ்வாடா? தெரியலடா, ஆனா அவ ரொம்ப நல்ல பொண்ணு. ஆஹா, நிஜமாதான்டா. அழகு, அறிவு, அடக்கம் மூணும் சேர்ந்த பொண்ண நீ பாத்திருக்கியா? அவ அப்படிதான்டா இருப்பா. சின்ன வயசுல இருந்தே பெரியவங்களுக்கு மரியாதை கொடுப்பா. அப்போ இந்த லவ் பத்தியெல்லாம் ஒன்னும் ஐடியா இல்ல. ஆனா லாஸ்ட் இயர் ஒரு ஃபங்க்ஷன்ல தான் அவளை பார்த்தேன். அவ்ளோ பேர் அழகுடா. ஆனா அவ குணம் மட்டும் மாறவே இல்ல. வீட்ல பேசி அவளை பொண்ணு கேட்கலான்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள அவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. என்னடா சொல்ற? அப்படின்னா மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ண பொண்ணையா நீ லவ் பண்ற? இல்லடா, அவ கல்யாணம் மார்ச்ல நடக்கிறதா இருந்தது. ஆனா மாப்பிள்ளை பையன் சரியில்லை போல, அதனால அத்தை கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க. எனக்கு இப்போ அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இனி அவளை மிஸ் பண்ண கூடாதுன்னு நினைக்கிறேன்டா. ஆல் the பெஸ்டா. கண்டிப்பா உன் லவ் சக்சஸ் ஆகும். உனக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளு, நான் பண்றேன். Thanks Vijay, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஆமா விஜய், நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணியே, என்னாச்சு? அது அந்த பொண்ணு கேரக்டர் கொஞ்சம் சரியில்லடா, அது தெரிஞ்சதா விட்டுட்டேன். நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடி தெரிஞ்சதேன்னு சந்தோஷப்படு. சரி, ஃபீல் பண்ணாத, உனக்கு நல்ல பொண்ணு நிச்சயம் கிடைப்பா. இனி என் லைஃப்ல எந்த பொண்ணும் எனக்கு வேணாம், சிங்கிளாவே சந்தோஷமா இருந்துட்டு போறேன். என்னடா ஆச்சு உனக்கு? லைஃபையே வெறுத்த மாதிரி பேசுற. லவ் பண்ணி ஏமாந்தாதாண்டா அந்த வலி தெரியும். முதல் முதலா இப்போதான் அந்த வலியை நான் அனுபவிக்கிறேன். விஜய், என் அனுபவத்துல சொல்றேன் கார்த்திக், நீயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு. எந்த பொண்ணையும் நம்பி ஏமாந்துடாத. கார்த்திக், நீ லவ் பண்ண பொண்ணு வேற, அவளை பத்தி முன்னாடியே உனக்கு தெரியல. ஆனா நான் அப்படி இல்லையே. எனக்கு அவ ஃபேமிலி, அவ குணம், அவளை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ நம்ம கம்பெனிலேயே அவ ஜாயின் பண்ணிட்டா அவளை பத்தி இன்னும் நல்லா தெரிஞ்சுப்பேன். எனக்கு செட் ஆனாதான் என் லவ் அவகிட்ட சொல்லுவேன். நீ ஃபீல் பண்ணாத மச்சான். உன்ன மாதிரி நல்ல பையனை ஏமாத்திட்டு போயிருக்கால, அவ நிச்சயமா நல்லாவே இருக்க மாட்டா. உஃப், முடியலடா, அவளால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஃபீல் பண்ணாத விஜய், வா காஃபி சாப்பிட்டுட்டு வரலாம். சரிடா. பிரீத்திகா, இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணு.
கண்டிப்பா கார்த்திக்.
பதட்டப்படாம இரு. என்ன கம்பெனி அட்ரஸ் தெரியும்ல? நான் சொன்ன வழியெல்லாம் புரிஞ்சுச்சுல்ல?
புரிஞ்சது கார்த்திக், நான் வந்துடுறேன்.
நானே கூட்டிட்டு போயிருவேன், ஆனா எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால தான் வர முடியல. சாரி.
புரியுது கார்த்திக், நான் போய்க்கிறேன்.
Okay, bye, all the best.
Thank you Karthik.
ரோசாலி அக்கா வாடி. என்ன மாமியார் மருமகளும் உக்காந்துட்டீங்களா? பின்ன என்னடி, வேலை ஒன்றும் இல்ல. வீட்டுக்காரரும் வேலை விஷயமா போயிருக்காரு. மாதவன் பிரீத்திகாவை விட சென்னை போயிருக்கான். நானும் மகாவும் இட்லி சுட்டு சாப்பிட்டுட்டோம். மதியத்துக்கு பொறுமையா செஞ்சுக்கலான்னு உக்காந்துருக்குறோம்.
எப்படியோ பிரீத்திகாவையும் வேலைக்கு அனுப்பிட்டீங்க. இனி சம்பளம் உங்களுக்கு கூட வரும் இல்லக்கா?
அடியே, நான் ஒன்றும் சம்பளத்துக்காக பிரீத்திகாவை வேலைக்கு அனுப்பல. பாவம் என் பொண்ணு படிக்கணும் வேலைக்கு போகணும்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தா. நான் தான் அவளை படிக்கவும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் மாதவன் தான் என்கிட்ட பேசி என்ன சம்மதிக்க வச்சான். வேலைக்கும் போகக்கூடாதுன்னு தான் சொன்னேன். ஆனா பிரீத்திகாவை இப்படியே விட்டா அவ இன்னும் நொந்து போயிருவாடி. அதனால அவ மனசு நிம்மதிக்கு தான் வேலைக்கு அனுப்புனேன். இனி அவளுக்கு என்ன ஆசையோ அதை அவளே பண்ணிட்டு போகட்டும். அவளுக்கு நான் தடையா இருக்க போறதில்ல. ஆமாக்கா, நம்ம பிள்ளைக சந்தோஷம் தானே நமக்கு முக்கியம். பிரீத்திகா இனியாவது அவ விருப்பப்படி இருக்கட்டும். அவளை அப்படியே விடுக்கா. அதை தாண்டி நானும் யோசிச்சேன்.
வாடா கார்த்திக். பிரீத்திகா இன்டர்வியூ என்னாச்சு?
கொஞ்சம் இரு கார்த்திக், நான் வர்றேன்.
அப்பா என்னாச்சுப்பா? பிரீத்திகா இன்டர்வியூ எப்படி பண்ணா? அவ செலக்ட் ஆனாலா இல்லையா? பிரீத்திகா வந்துருவாப்பா, அவகிட்டயே கேளு. என்ன பிரீத்திகா இது?
ஸ்வீட் கார்த்திக், இது கூட தெரியலையா? நான் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன்.
சூப்பர் பிரீத்திகா.
ஆமா கார்த்திக், மொத இன்டர்வியூலயே நான் செலக்ட் ஆவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப பயமா இருந்தது. எப்படியோ நல்லபடியா அட்டன் பண்ணிட்டேன். அண்ணனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்றேன். அவர் எனக்கு ஹாஸ்டல் பார்த்துட்டு அங்க விட்டுட்டு போயிருவாரு.
இப்பவே ஹாஸ்டல் போகணுமா? ஒரு வாரமாவது இங்க தங்கு. ஆமாம்மா, எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு ரொம்ப வருத்தம். நீ வந்ததால அந்த குறை தீந்துருச்சேன்னு நினைச்சேன். பார்த்தா ரோசாலி உன்ன ஹாஸ்டல்ல தங்க சொல்லியிருக்காளா? நான் உங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன், நீ இங்கேயே தங்கு, எங்கேயும் போக வேணாம்.
இல்ல அங்கிள், ஹாஸ்டல்ல இருந்தாதான் எனக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
அதுவும் சரிதான். என்ன மாதிரி வயசானவன் கூட இருக்க முடியுமா உன்னால? ஹாஸ்டலுக்கு போனா உன் வயசு ஃப்ரெண்டுக கிடைக்கும், அப்படித்தானே?
<laughs>
ரோசாலி கிட்ட விஷயத்த சொல்லிட்டியா?
இல்ல அங்கிள், அம்மா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க, அதனால இன்னும் சொல்லல. இப்போ எந்திரிச்சிருப்பாங்க, நான் ஃபோன் பண்றேன்.
சரி, நான் போய் உங்க அத்தை கிட்ட ஒரு டீ சொல்றேன். நீ சந்தோஷமான விஷயம் சொன்னதால இன்னைக்கு சுகரை தூக்கலா போட்டு குடிக்க போறேன்.
<laughs>
பிரீத்திகா, உங்க அண்ணனை இங்க வர வேணான்னு சொல்லு.
ஏன் கார்த்திக்?
ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி கஷ்டப்பட்டு அவர் இங்க வரணும். உன்னை ஹாஸ்டல்ல சேர்க்கணும் அவ்வளவுதானே? நானே உன்னை ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறேன். வர சாட்டர்டே ஹாஸ்டல் பார்க்க போவோம். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அங்க சேர்ந்துக்கோ.
அப்படியா?
பாவம் உங்க அண்ணனும் எத்தனை தடவை இங்க வந்துட்டு வந்துட்டு போக முடியும்?
ஆமா கார்த்திக், அதுவும் சரிதான். சரி, நான் அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
சரி.
பிரீத்தி, அம்மா, நான் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன். நிஜமாவா சொல்ற? அத்தை, என்னாச்சு? பிரீத்திகா இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டாளாண்டி. சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம் பிரீத்திகா. நீ செலக்ட் ஆவியோ மாட்டியோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நேத்து பூராவும் உனக்காக நான் விரதம் இருந்தேன். என்னம்மா நீங்க எதுக்காக விரதம்லாம் இருந்து கஷ்டப்படுறீங்க? ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை. நான் வேற உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனேன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் எனக்காக நீங்க கஷ்டப்படுறத என்னால தாங்கிக்க முடியாது. தயவு செஞ்சு இனிமேட்டு இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. என்ன பிரீத்திகா, அம்மா உனக்காக இஷ்டப்பட்டு இருக்கிற விரதம், அது எனக்கு சந்தோஷம்தான். சரி, இனிமேட்டு இருக்கல போதுமா? நம்ம பக்கத்து வீட்டு பாக்கிய மகன் செல்வம் இருக்கான்ல, அவனும் ஐடி படிப்புக்கு தான் படிச்சிருக்கானா. படிச்சு முடிச்சு 2 வருஷம் ஆச்சான். எத்தனையோ கம்பெனி ஏறி இறங்கிட்டானாமா. ஆனா ஒரு கம்பெனிலயும் அவனுக்கு வேலை கிடைக்கலையாம். அதனால பாக்கியம் அவன் மகனை ஊருக்கே வர சொல்லிட்டாளாம். பக்கத்துல கிடைக்கிற வேலையை பாத்துக்கோன்னு வர சொன்னதா நேத்து தான் என்கிட்ட சொன்னான். அவ சொன்னதுல இருந்து எனக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. உனக்கு இன்டர்வியூல கிடைக்குமோ கிடைக்காதோன்னு ரொம்ப பயந்துட்டேன் பிரீத்திகா. அதான் அம்மா விரதம் இருந்தேன். ஆனா என் பொண்ணு ரொம்ப புத்திசாலி. மொத இன்டர்வியூலயே செலக்ட் ஆயிட்டா. மொத போய் நான் பாக்கியத்துக்கிட்ட தான் சொல்ல போறேன். சரிங்கம்மா. அப்புறம் அண்ணன் அங்க கிளம்பி வர சொல்லட்டுமா? இல்லம்மா வேணாம், கார்த்திகே என்ன ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுறேன்னு சொல்லிட்டான். அப்படியா? அப்ப ரொம்ப சந்தோஷம். சரி பிரீத்திகா, நீ போய் ரெஸ்ட் எடு. சரிம்மா, நான் போனை வைக்கிறேன். மகா, போய் பாயாசம் சக்கரை பொங்கல்னு எல்லா ஸ்வீட்டும் பண்ணி வையி. இன்னைக்கு ஒரு வெளு வெளுத்து போடுறேன். ஆத்த, உங்களுக்கு சுகர் இருக்கு, பார்த்து சாப்பிடுங்க. அடி நீ வேற, நான் என்ன எனக்கு மட்டுமா செய்ய சொல்றேன்? மாதவன் வருவான், என் வீட்டுக்காரர் வருவாரு, நீ இருக்க, லீலாக்கு கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். போய் நிறைய செஞ்சு வையி. சரி சரி, செய்யறேன். எப்படியோ என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அவளுக்கு வேலை கிடைச்சிருச்சு. கடவுளே, ரொம்ப நன்றி. எங்களை கைவிடாததுக்கு ரொம்ப நன்றி.